أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عن عثمان بن عفان رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றல் கற்பித்தல் குறித்து இந்த ஹதீஸிலே அதனுடைய சிறப்புகள் குறித்து அழகான முறையிலே நமக்கு எடுத்துரைக்கின்றார்கள். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் உஸ்மான் இப்னு அஃபான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தி புகாரி ஷரீஃபிலே ஐயாயிரத்தி இருபத்தி ஏழாவது ஹதீதாக பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைருக்கும் உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? ஹைருக்கும் உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? மன் தஅல்லமல் குர்ஆன, குர்ஆனை தானும் கற்று, வ அல்லமஹு, அதை பிறருக்கு கற்றுக் கொடுப்பவரே உங்களில் சிறந்தவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். குர்ஆனை கற்று, அந்த கல்வியை கற்று, ஞானத்தை பெற்று அதை பிறருக்கு கற்றுக் கொடுப்பவர்தான் மனிதர்களில் மிகச் சிறந்தவர் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதிலே நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அந்த அடிப்படையிலே செப்டம்பர் ஐந்து இந்தியாவிலே வருட வருடம் ஆசிரியர்கள் தினமாக அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகிறது. நம்ம செப்டம்பர் ஐந்தாம் தேதி சுபுகை தொழுதுட்டு நம்ம உட்கார்ந்துருக்கோம். இந்த ஆசிரியர்கள் குறித்து சில தகவல்களை மட்டும் குறுகிய நேரத்திலே நாம் சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான செய்தியை நமக்கு இன்னொரு ஹதீஸிலே சொல்லித் தருவார்கள். பொதுவாகவே நம் மார்க்கத்தில் பொறாமை கொள்ளக்கூடாது. நம் மார்க்கம் பொறாமையை தடுக்கிறது. பொறாமை கொள்வது நெருப்பு விறகை தின்பதை போன்று நம்மளுடைய ஈமானை பொறாமை தின்றுவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தர்றாங்க. இப்போ பொறாமை ஒரு மனிதனத்தில் கண்டிப்பாக இருக்கவே கூடாது என்று சொன்ன மார்க்கம் ரெண்டு விஷயத்தில் நீங்கள் பொறாமைப்படுங்கங்குது. நம் மார்க்கம் பொறாமையே கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய மார்க்கம் ரெண்டு விஷயத்தில் நீங்கள் பொறாமைப்படுங்க, ரோஷப்படுங்க என்பதாக நமக்கு சொல்லுது. அதில் ஒன்று, இறைவன் ஒரு மனிதனுக்கு ஹிக்மத் என்ற ஞானத்தை கொடுத்தான், கல்வியை கொடுத்தான். அந்த கல்வியை அழகான முறையிலே மக்களுக்கு அவன் எடுத்துரைக்கின்றான், அதை பரப்புகின்றான். இவனை பார்த்து நீங்கள் பொறாமைப்பட்டு, இறைவா இவனுக்கு கொடுத்த அந்த ஹிக்மத் என்ற ஞானத்தை, கல்வியை, அறிவை எனக்கு கொடுத்தால் இவன் எப்படி மக்களுக்கு பயனுள்ளதாக அதை எடுத்துரைக்கின்றானோ அதே போன்று ரஹ்மானே நானும் அதை செய்வேன் என்பதாக நீங்கள் பொறாமைப்பட்டுக் கொள்ளுங்கள் என்று நம் மார்க்கம் நமக்கு சொல்லுது. இரண்டாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் வந்து செல்வத்தை கொடுக்கின்றான், அந்த செல்வத்தை அழகான முறையில் அவன் செலவு செய்கின்றான். அவனை பார்த்தும் நீங்கள் பொறாமை கொள்ளுங்கள், இறைவா எனக்கும் இப்படி செல்வத்தை நீ தந்தால் நானும் நல்ல வழியில் உனக்கு பொருந்திய விதத்தில் நான் அதை செலவு செய்வேன் என்பதாக. இந்த இரண்டை தவிர பொறாமை நம் மார்க்கத்திலே கிடையாது. அதில் மிக முக்கியமானது கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயத்திலே நீங்கள் பொறாமைப்படுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான முறையில் நமக்கு சொல்லித் தர்றாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவர்களுமே, குறிப்பாக ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய அனைவர்களுமே ஏணிகள். அவங்கெல்லாம் யார்? ஏணிகள். அந்த ஏணியின் மீது ஏறி ஏறி மாணவர்கள் எல்லாம் உயரத்துக்கு சென்று விடுவார்கள். ஆனால் கற்றுக் கொடுத்த ஆசிரியர் மட்டும் அதே இடத்துல தான் இருப்பார், அதே இடத்துல தான் இருப்பார். நீங்கள் ஸ்கூலில் கூட பார்க்கலாம், நம்ம குழந்தைகள் செய்யக்கூடிய வேலைகளை, ஆசிரியர்கள் அங்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடங்களை நம்ம சின்ன சிறு இளவல்கள் வீட்டுக்கு வந்ததற்கு பிறகு ஒரு போர்டையும் ஒரு குச்சியையும் கையில் வச்சுக்கிட்டு சாக்பீஸில் அதை எழுதி வீட்டில் உள்ள எல்லாத்தையும் மாணவராக்கி சில நேரங்களில் அந்த குச்சியை வச்சு நமக்கெல்லாம் அடி விடுவோம். இதை சொல்லு, அதை சொல்லு, அதை சொல்லு, இதை சொல்லுன்னு. ஏன்? அங்கே கற்றுக்கொண்டு வருகிறது அந்த குழந்தை. அங்கே ஆசிரியர்கள் பாடம் நடத்துகிறாங்கல்ல, அதை பார்த்துட்டு வருது. பார்த்த உடனே நம்மளுடைய பிள்ளைகளெல்லாம் வீடுகளிலே ஆசிரியர்களாக மாறுகிறது இல்லையா? அப்போ ஆசிரிய பணி என்பது, கற்றுக் கொடுத்தல் பணி என்பது மகத்தான பணி, மகத்தான பணி. அது சாதாரண ஒரு பணி அல்ல. எல்லா ஆசிரியர்களும் மிகப்பெரிய சாதனைக்கு சொந்தக்காரர்கள். காரணம், அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தன்னை அறிமுகப்படுத்தும் போது ஆசிரியராகத்தான் அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான். குர்ஆனில் நீங்கள் பாருங்கள், ஆதமை படைத்ததற்கு பிறகு அல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹான்னு அல்லாஹ் சொல்கிறான். அந்த ஆதமுக்கு எல்லா விதமான கல்வி ஞானங்களையும் பெயர்களையும் எல்லா உலகத்து உலகம் அழியும் வரைக்கும் வரக்கூடிய அனைத்தையுமே நான் அவனுக்கு ஆதமுக்கு நான் கற்றுக் கொடுத்தேன் என்பதாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தன்னை அறிமுகப்படுத்தும் போதே ஆசானாக, ஆசிரியராக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அறிமுகப்படுத்தி தருகின்றான். அதே போன்று இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லுவான், இன்னைக்கு நம்ம சுபுகுல ஓதுன அந்த சூரா அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், அல்லமல் குர்ஆன்.
நான் குர்ஆனை கற்றுக் கொடுத்தேன். அல்லமல் இன்சான மாலம் யாலம், மனிதனுக்கு எதெல்லாம் தெரியவில்லையோ அதையெல்லாம் நான் தெரிவித்துக் கொடுத்தேன் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானு சொன்னான். வ அல்லம பில் கலம், எழுதுகோலை வைத்து நான் கற்றுக் கொடுத்தேன் என்று வரிசையாக அந்த ரஹ்மானுடைய சூறால துவக்கத்திலிருந்தே ஒரு ஆசிரியர் செய்யக்கூடிய பணி குறித்து அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பேசுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு முதல் முதலாக இறங்கப்பட்ட முதல் ஆயத் இக்ரா, முப்பதாம் ஜுஸ்ல அல்லாஹ் தஆலா அந்த சூறாவை பதிவு செஞ்சு வச்சிருக்கான். கற்றுக் கொடுத்தல், ஓதுங்கள். அல்லாஹ் சொன்னது என்ன? படியுங்கள், ஓதுங்கள் என்று தான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா முதல் ஆயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். இப்படி வரிசையாக அல்லாஹ் தன்னை ஆசானாக முதல் அறிமுகம் செய்கின்றான் இல்லையா? அப்ப இறைவன் அறிமுகம் செய்யக்கூடிய அற்புதமான பணியை தன்னுடைய தோளிலே சுமந்து எல்லா உலக மக்களுக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த ஆசான்கள் மிக உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர்கள் என்பதாக இந்த செப்டம்பர் ஐந்தாம் தேதி நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம் இல்லையா? அதே நேரத்தில் உலகத்தில் அனுப்பப்பட்ட அனைத்து நபிமார்களும் ஆசானாகத்தான் அனுப்பப்பட்டார்கள். நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுதும் கூட இன்னமா புஇஸ்து முஅல்லிமா, நான் உங்களுக்கு ஆசிரியராக அனுப்பப்பட்டுள்ளேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்க, சொல்லித்தர்றாங்க. அந்த ஆசிரியர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் ஒரு டாக்டரை போன்று இருக்க வேண்டும், ஒரு மருத்துவரை போன்று இருக்க வேண்டும். அந்த ஆசிரியர்கள் மருத்துவரிடத்தில் வரக்கூடியவர்கள் ஒரே நோய்க்காக வேண்டி வரமாட்டார்கள். சில பேர் தலைவலி, சில பேர் சளி, சில பேர் கால் வலி, சில பேர் வயிற்று வலி என்பதாக ஒவ்வொரு நோய்க்காக வேண்டியும் ஒரே டாக்டரை அணுகுவார்கள், மருத்துவரை அணுகுவார்கள். அதே போன்றுதான் ஒரு ஆசிரியர் தன்னுடைய வகுப்பறையில் இருக்கக்கூடிய அந்த மாணவர் தொண்ணூறு எடுக்கக்கூடிய மாணவரும் இருப்பான், நூற்றுக்கு நூற்றுக்கு ஒம்பது எடுக்கக்கூடிய மாணவனும் இருப்பான், ஒரே அறையிலே இருப்பார்கள் இல்லையா? அதை கண்டறிந்து அவருடைய தனித்திறமையை கண்டறிந்து என்ன செய்ய வேண்டும், அந்த மாணவரை உருவாக்கக்கூடிய தார்மீக கடமை அந்த ஆசிரியர்களுக்கு இருக்கு என்பதை நாம் இந்த நேரத்தை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கோம். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு பத்து வயசு. மஸ்ஜிது நபவியில் தாய் என்ன செய்கிறாங்க, அவங்க அம்மா பத்து வயசுலேயே இறந்து போயிட்டாங்க. ஷாஃபி இமாமுடைய அத்தா அத்தா என்ன செஞ்சாங்க, பத்து வயசுல இறந்துட்டாங்க. தான் பிள்ளையை கையை பிடிச்சிக்கிட்டு மதீனா மஸ்ஜிது நபவி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுலா ஷரீஃபுக்கு முன்னாடி இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பாடம் நடத்தினார்கள். ஹதீஸு துறை ஹதீஸு துறையை பாடம் நடத்துனாங்க. அவங்கள்ட்ட கொண்டு போய் தான் பிள்ளையை கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டாங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பவரிடத்துல பேனா இல்லை, எழுதுகோல் இல்லை, ஏடு இல்லை, தஃப்தர் இல்லை, நோட்டு இல்லை, எதுவுமே கிடையாது. வகுப்பறையில் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எல்லா மாணவர்கள்ட்டையும் பேனா, எழுதுகோல், அது இது எல்லாமே இருக்குது.
அப்போ மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தொடர்ந்து பத்து நாளாக ஹதீஸு துறை நடத்திட்டு இருக்காங்க. இமாம்னா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன செஞ்சாங்க, அவங்க பாடம் நடத்த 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 தன்னுடைய உமிழ் நீரை கையில் எடுத்து உள்ளங்கையில் அப்படியே எழுதுவாங்க. பொதுவாகவே எழுதி படிப்பது உள்ளத்தில் நல்ல பதிவு பதிவு செய்யப்படும். எல்லா ஆசிரியரும் சொல்லக்கூடிய செய்தி அதுதான். குழந்தைகளுக்கு எழுத சொல்லி மனனம் பண்ணு, எழுத சொல்லி மனனம் பண்ணு அப்படிங்கிறது. அப்போ அவங்கள்ட்ட எதுவுமே இல்லாததுனால உள்ளங்கையில் அப்படியே எழுதி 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 வைக்கிறாங்க. இந்த பார்த்த மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு சற்று கோபம் வந்து விட்டது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை எழச் சொல்லி, என்னப்பா நீ என்ன கிண்டல் பண்ணுறியா, என்ன விளையாடுறியா, நான் பாடம் நடத்திட்டு இருக்கேன், நீ வந்து கையில் உள்ளங்கையில் எழுதிக்கிட்டே இருக்க, எச்சியை தொட்டு தொட்டு எல்லா மாணவர்கள் எழுதிட்டு இருக்காங்கன்னு சொல்லும் பொழுது இமாம்னா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அழகாக சொல்லுவார்கள், உஸ்தாத், ஆசிரியர் தந்தை அவர்களே, என்னுடைய தந்தை வஃபாத்தாகி விட்டார்கள், என் தாய் மிகுந்த வறுமையிலே இருக்கிறாள், எனக்கு பேனா வாங்குவதற்கு நோட்டு வாங்குவதற்கு பணங்கள் காசுகள் எதுவும் இல்லை, ஆனால் என்னுடைய கையிலே எழுதி நீங்கள் சொல்லக்கூடிய ஹதீசுகள் அனைத்தையும் என் உள்ளத்திலே பதிவு செய்து வைத்திருக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு ஒரு வார்த்தை சொல்லுவார்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், நான் மதரசாவிலே வந்து சேர்ந்து பத்து நாட்களாகிவிட்டது. இந்த பத்து நாட்களில் நீங்கள் நடத்திய அனைத்து ஹதீசு துறைகளையும் ஹதீசுகளையும் நீங்கள் என்னிடத்திலே கேளுங்கள். ஒன்று, அதாவது ஒரு வரி கூட தவறாமல் அச்சு அசலாக நீங்கள் எப்படி பாடம் நடத்தினீர்களோ அப்படியே நான் சொல்லுவேன். எழுதியவர்களிடமும் நீங்கள் கேளுங்கள், எழுதாத என்னிடமும் நீங்கள் கேளுங்கள் என்று சொன்ன உடனே நான் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சொல்லிட்டாங்க, சொல்லு அப்படின்ட்டு வரிசையாக சொன்னார்கள். ஒரு வரி மாறாமல் வரிசையாக அச்சு அசலாக அப்படியே ஒப்பித்தார்கள். அப்பொழுதுதான் சிந்தித்தார்கள் இமாமுனா மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், ஒரு சிறந்த ஆசானை நம்முடைய வகுப்பறையிலே நாம் வைத்திருக்கின்றோம். இவனின் மூலியமாக, இந்த மாணவனின் மூலியமாக சமுதாயம் பல நற்பேர்களை அடைய காத்திருக்கிறது என்பதை விளங்கி தனி கவனம், கூடுதல் கவனம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடத்தில் எடுத்தாங்க. இன்னைக்கு எவ்வளோ பெரிய இமாமா இருக்காங்க இல்லையா? உலகத்தில் ஷாஃபி இமாமை பின்பற்றக்கூடியவர்கள் நாற்பத்தஞ்சு சதவீதம் மக்கள். உலகத்திலேயே நாற்பத்தஞ்சு சதவீதம் மக்கள் ஷாஃபி இமாமை என்ன செய்கிறாங்க, பின்பற்றி அவங்களுடைய மதுஹப்பை பின்பற்றி போகிறாங்க என்றால் எவ்வளோ மகத்துவமான கல்வி பணிகளை தங்களை அணு அர்ப்பணித்திருப்பார்கள் என்பதை நாம் விளங்க கடமைப்பட்டிருக்கின்றோம். சங்கைக்குரியவர்களே, அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான முறையில் நமக்கு சொல்லித்தர்றாங்க. கற்றுக் கொடுத்தல் என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஏனென்றால் ஆபில் காபிலை கொண்டதற்கு பிறகு எப்படி பிதைப்பது என்று தெரியாமல் தன் சகோதரனை கீழே போட்டிருக்கின்ற பொழுது அல்லாஹ் இரண்டு காகத்தை அனுப்பி அதை அந்த காகத்தின் மூலியமாக ஒரு கல்வியை அவருக்கு கற்றுக் கொடுத்தான். இரண்டு காக்கா வந்து தன்னுடைய சொண்டால் குழியை தோண்டி இன்னொரு காக்காவை கொன்று அதை உள்ளே வச்சு அப்படியே என்ன செஞ்சிச்சு, மேலே போட்டு மண்ணை போட்டு மூடுச்சு இல்லையா? இதை பார்த்து நீ வந்து உன் சகோதரனை நீ அடக்கிக்கொள் என்பதாக முதல் கல்வி கற்றுக் கொடுத்ததல்லவா அந்த காகம். அதைத்தான் இன்று வரைக்கும் நாம் ஜனாசாவாக ஆனதற்கு பிறகு அந்த காரியத்தை நம்ம செஞ்சிட்ருக்கோம். அப்போ காகத்திலிருந்து மனிதன் வரைக்கும் கற்றல் கற்றுக் கொடுத்தல் பணியை மிகச் சரியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இந்நேரத்தில் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகையால் செப்டம்பர் ஐந்து உலக இந்திய ஆசிரியர் தினமாக இருப்பதின் காரணமாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா எல்லா ஆசிரியருடைய பணியையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டு அதற்குண்டான நிரப்பமான சவாபுகளையும் அந்தஸ்துகளையும் அல்லாஹ் கொடுத்தல் புரிவானாக. வாஹர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.